அதாவது நமக்கு வந்து பழி உணர்ச்சி இருக்குல்ல, பழி வாங்குற யாராவது நமக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க. அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல, பழி வாங்குற எண்ணம் வந்து முறையான வழியில் தான் இருக்கணும். பழி வாங்குற எண்ணம் வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை. நமக்கு ஒருத்தர் பாதிப்பை ஏற்படுத்துகிறாங்கன்னா அவங்கள நம்ம பழி வாங்கணும் அப்படின்னா அதற்கு முறையான வழி இருக்குது. பெரியவங்ககிட்ட சொல்லலாம், அல்லது நேரில் நீங்கள் போய் கேட்கலாம். நேரில் கேட்குறதுல கூட முறையற்ற வழியெல்லாம் இருக்குது. நேரில் கேட்குறதுல வந்து கெட்ட வார்த்தை போட்டு கேட்குறது, அடிக்க போகிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. நேரில் வந்து நாகரிகமாக கேட்கணும். அல்லது பெரியவங்ககிட்ட சொல்லி உங்களுக்கான நியாயத்தை பெறுவதற்கு முயற்சி பண்ணலாம். அல்லது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், காவல் நிலையத்துக்கு போகணும். இந்த மாதிரி முறையான வழியில் தான் உங்களுக்கான நியாயத்தை நீங்கள் பெறணுமே தவிர என்றைக்குமே வந்து முறையற்ற வழியில் போய் நீங்கள் ஒருத்தர்கிட்ட பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்கள் நேரடியாக போய் கேட்குறது, அல்லது வந்து பெரியவங்ககிட்ட சொல்கிறது, அல்லது வந்து காவல் நிலையத்துக்கு போய் போகிறது, உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியவர்களுக்கு எதிராக காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுப்பது, இதெல்லாம் வந்து முறையான வழி, பழி வாங்குவதற்கான முறையான வழி. முறையற்ற வழின்னா யாரையாவது ஆளை வச்சு அடிக்கிறதோ, அல்லது வந்து கெட்ட வார்த்தையால் போட்டு திட்டுறது, நேரடியாக போய் சண்டை கண்டை போடுறது, அடிதடி சண்டை, இந்த மாதிரி வழிகளில் நம்பிக்கை வைக்காதீங்க. அப்போ நம்ம வந்து உங்களுக்கு ஒருத்தர் பாதிப்பை ஏற்படுத்துகிறாருன்னா அவரை பழி வாங்குறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. உதாரணத்துக்கு உங்கள் சொந்தக்காரர் யாரோ ஒருத்தர், உங்களுக்கு தெரிஞ்சவர் யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட ஒரு 20,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு. அவர் உங்களுக்கு திருப்பி தரவே இல்லை. திருப்பி தரவே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அவர் வந்து உங்களுக்கு நெருங்கிய சொந்தக்காரர் அப்படிங்கிறதுனால அவருக்கு எதிராக நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அதனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இப்போ போக போகிறதில்ல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாகவும் போய் அவர்கிட்ட சண்டை போடுறதுக்கு அந்த பணத்தை கேட்டு பார்த்துட்டீங்க, அவர் தர்ற மாதிரி இல்லை அப்படின்போது சண்டை போடுறதுக்கும் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது அத்தோடு விட்டுறணும். 4 பேர்கிட்ட சொல்லிட்டீங்க, சொன்னாலும் அந்த பணம் வரல அப்படிங்கும்போது அத்தோடு விட்டுறணும். அதன் பிறகு வேறு எந்த வகையிலையும் முறையற்ற வழிகளில் நீங்கள் அதை பெறுவதற்கு முயற்சி செய்யக்கூடாது. முறையற்ற வழின்னா ஆளை வச்சு என்ன இப்படி ஏமாற்றிட்டியே, உன்னை தெரியும், உன்னை வந்து நான் ஆளை வச்சு அடிக்க போகிறேன், இந்த மாதிரி முறையற்ற வழிகளில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கவே கூடாது. பழி வாங்குவதற்கு முறையான வழியில் முயற்சி பண்ணோம். முறையான வழிகள் மூலமாக நீங்கள் முயற்சி பண்ணீங்க. சில இப்போ போலீஸ் ஸ்டேஷன் நான் போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ட்டீங்களா, முறையான வழியில் முயற்சி பண்ணிட்டீங்க, இப்போ கிடைக்கல, விட்டுருங்க, அவ்வளோதான், மறந்துடுங்க. அதன் பிறகு அந்த விஷயத்தை நீங்கள் அப்படியே விட்டுறணும். மனசுக்குள்ளே பழி வாங்குறது, ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்கிறது, அல்லது இவரை பற்றி அவர்கிட்ட கோல் மூட்டி சொல்கிறது, ஒன்றும் இல்லாத சொல்கிறது, இவரை பற்றி அவர்கிட்ட சொல்கிறது, இந்த அரசியல் பழி வாங்குவதற்கான அரசியலில் ஈடுபடுவது, இந்த மாதிரியெல்லாம் இறங்கிடக்கூடாது. முறையான வழி, பழி வாங்குவதற்கான முறையான வழி, அதில் முயற்சி பண்ணியாச்சு, அது மட்டும்தான் உங்களுக்கான பழி வாங்குவதற்கான வாய்ப்புகள்.
அந்த கடமையை முடிச்சிட்டிங்கன்னா அதோட அதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோதான். எல்லாமே ஒரு கடமை தான். கடமையாக நினச்சிக்கிட்டு இதெல்லாம் ஒரு கடமை. நம்மளை ஒருத்தர் ஏமாற்றிட்டாரா, அப்போ அவருக்கு எதிராக நம்ம வந்து என்ன பண்ணணும், அதுக்கு சில நமக்கான கடமைகள், நம்ம கடமையை நம்ம செஞ்சிட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம மனசுக்கு நம்ம ஒரு நீ எதாவது உன் மனசுக்கு அந்த காரணத்தை சொல்லணும். உன் மனசு உங்ககிட்ட கேட்கும், இந்த மாதிரி ஒருத்தன் உன்னை ஏமாத்தினானே, நீ ஏதாவது பண்ணுனியா, நீ என்ன நடவடிக்கை எடுத்த, அவன் ஏமாற்றிட்டான்னு சொல்லிட்டு அது பாட்டு உன் பாட்டுக்கு நீ போறியே, அப்போ உன் மனசு உன்னை கேள்வி கேட்கும், அதுக்கு நீ பதில் சொல்லணும். இந்த மாதிரிலாம் நான் முயற்சி பண்ணியிருக்கேன், போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, 4 பேர்கிட்ட சொல்லியாச்சு, நேரில் போய் கெட்ட வார்த்தை போடுறதுக்கெலாம் எனக்கு விருப்பம் இல்லை, சண்டை போடுறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை, ஆக என்னால் என்ன முடியுமோ அதை நான் செஞ்சிட்டேன். முறையான வழியில் எனக்கான நீதியை பெறுவதற்காக பழி வாங்குவதற்கான எனக்கான முயற்சிகளை நான் செஞ்சிட்டேன், நான் என் கடமையை செஞ்சிட்டேன் அப்படின்னு நம்ம மனதுக்கு காரணத்தை சொல்ல வேண்டும். அதற்கு நாம் சில கடமைகளை செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த அளவுக்கு கடமைகளை செய்ய வேண்டும். இவ்வளோதான். இதுக்கப்புறம் இப்படி தான் நம்ம வந்து என்றைக்குமே வந்து பழி வாங்குவதற்கான முறையான வழிகளில் மீது மட்டும்தான் நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். நமக்கு தெரிந்ததே அதான். பழி வாங்குவதற்கு என்னால் முறையான வழியில் தான்ப்பா முயற்சி பண்ண முடியும். முறையற்ற வழிகளில் நான் என்றைக்குமே முயற்சி பண்ண மாட்டேன். முறையற்ற வழியில்னா அவரை பற்றி இல்லாத பொல்லாதுன்னு சொல்கிறது, அப்புறம் வந்து கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறது, அடிதடியில் இறங்குறது, ஆளை வச்சு அடிக்கிறது, இந்த மாதிரி முறையற்ற வழிகளில் என்றைக்குமே நாம் நம்பிக்கையை வைக்கவே கூடாது. அது நமக்கு தெரியவும் கூடாது. அப்போ நம்ம மனசில் அமைதி ஏற்படும், ஒரு பாதுகாப்பு ஏற்படும், ஒரு அமைதியான ஒரு சூழல். எப்போவும் நம்ம மனசில் உள்ள அமைதியை பாதுகாத்துக்கலாம், நாமளும் பாதுகாப்பாக இருப்போம். நம்ம வந்து பழி வாங்குறதுக்காக உங்களை ஒருத்தர் மிகப்பெரிய அவமானப்படுத்திட்டாரு, உங்களை ஏமாற்றிட்டாரு, துரோகம் பண்ணிட்டார், அவரை நீங்கள் அடியாளை வச்சு அடிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் போலீஸில் மாட்டிப்பீங்க. கடைசியில் கண்டிப்பாக போலீஸில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பேற்பட்டவங்க கூட இந்த மாதிரி தப்புல பழி வாங்குவதற்காக இந்த மாதிரி முறையற்ற வழிகளில் முயற்சி பண்ணும்போது அவங்க மாட்டிப்பாங்க. மாட்டிட்டு அப்புறம் அவங்க வாழ்க்கையே இதாகிடும். அதனால் எப்போவுமே நம்ம வந்து முறையான வழிகள் மூலமாக பழி வாங்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். ஒரு கடமைகளை செய்வது போல் முறையற்ற வழிகளில் ஒருவரை பழிவாங்குவதற்கான நடைமுறைகள் குறித்து உங்களுக்கு அதில் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்க வேண்டும். அதுபோன்ற முயற்சிகளில் என்றைக்குமே ஈடுபடவும் கூடாது.